தன்னுடைய கணவர் தன்னை துன்புறுத்துவதாகவும் இரண்டாவது மனைவியுடன் சேர்ந்து கொண்டு தன்னை துன்புறுத்தி வீட்டை விட்டு வெளியில் போகணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்வதாகவும் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு லீகாலிட்டி, அது செல்லுமா, இவர் கொடுத்த கம்ப்ளைண்ட் செல்லத்தக்கதா செல்லத்தக்காதா? ஒரு dv case போட்டாங்கன்னா, domestic violence case போட்டாங்கனாக்கா ஒரு உமனுக்கான என்ன உரிமை இருக்குது, ஒரு ஜென்ஸுக்கான என்ன உரிமை இருக்குது? ரெண்டாவது மனைவியுடன் சேர்ந்து கொண்டு இரண்டாவது மனைவியும் எனது கணவரும் சேர்ந்து என்னை துன்புறுத்துகிறார்கள் அப்படின்னு நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. பூந்தமல்லி கோர்ட்டில் வழக்கு இருக்குது, வழக்கு நிலுவையில் உள்ளது. அதில் வந்து நான் வந்து மெயின்டெனன்ஸ் கேட்டிருக்கேன். வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் narayanan. அம்பத்தூர் கமிஷனர் ஆஃபீஸில் ஒரு பெண்மணி கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த கம்ப்ளைண்ட் விஷயமாக தான் பேசலாம் அப்படின்ட்டு இந்த காணொலி. அவங்க யாருனாக்கா, பருத்தி வீரன் திரைப்படத்தை யாரும் மறந்திருக்க முடியாது. கார்த்தி நடித்த திரைப்படம். அதில் கார்த்திக்கு சித்தப்பாவா வருவார் சரவணன் சொல்லிட்டு நடிகர், நல்ல ஃபேமஸான நடிகர் தான். அவருடைய மனைவி தான் இந்த போலீஸ் அலுவலகத்தில் இப்போ ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கனாக்கா, தன்னுடைய கணவர் தன்னை துன்புறுத்துவதாகவும் இரண்டாவது மனைவியுடன் சேர்ந்து கொண்டு தன்னை துன்புறுத்தி வீட்டை விட்டு வெளியில் போகணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்வதாகவும் இதை விசாரித்து நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்க பெயர் வந்து சூரியஸ்ரீ. அவங்க தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கனாக்கா, சரவணனுடைய நடிகர் சரவணனின் முதல் மனைவி நான் திருமணமாகி இருக்கின்ற போதே வேறொரு பெண்ணையும் அவர் திருமணம் செய்து கொண்டார். எனக்கு வந்து இஷ்யூஸ் கிடையாது. ஆனால் ரெண்டாவது மனைவிக்கு ஒரு குழந்தை இருக்குது. ரெண்டு பேரும் நாங்கள் ஒரே வீட்டில் தான் இருந்துகிட்ருக்கோம். ஆனால் இப்பொழுது கொஞ்ச நாளாக எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு ரெண்டாவது மனைவியுடன் சேர்ந்து கொண்டு இரண்டாவது மனைவியும் எனது கணவரும் சேர்ந்து என்னை துன்புறுத்துகிறார்கள் அப்படின்னு நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இது விசாரணைக்கு உட்படணும். விசாரணை பண்ணி போலீஸ் என்னன்றது முகாந்திரம் என்ன இருக்குன்றதை பார்த்து நடவடிக்கை எடுப்பாங்க. இன்பிட்வீன் நம்ம சரவணன் அவர்களை கான்டாக்ட் பண்ணி கேட்கின்ற போது அவங்க தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கனாக்கா, இல்லை இவங்க சொல்கிறதெல்லாம் ரொம்ப பொய், அவங்க கொலை மிரட்டல் விடுத்ததெல்லாம் சொல்கிறாங்க. நான் வந்து ஒரு குழந்தைக்கு தகப்பன், நான் அந்த வீட்டில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன். நான் வந்து அவங்க வந்து கொலை பண்ணிட்டாக்கா என்னை வந்து போலீஸ் பிடிச்சிக்கோன்னு தெரியாதா? நான் எப்படி வந்து அந்த மாதிரி ஒரு இதை பண்ண முடியும்? பண்ணிவிட்டு நான் நிம்மதியாக இருக்க முடியுங்களா? ஸோ இது வந்து என்கிட்ட வந்து பணம் பறிப்பதற்கான ஒரு முயற்சியாக தான் அவங்க அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான்ற மாதிரி இவர் வந்து சொல்கிறாரு. இது இரண்டு தரப்பு வாதம். அவங்க என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, இவர் என்ன சொல்கிறாருன்றதை சொல்லிட்டோம். இதில் லீகல் காம்பனண்ட் என்ன வருது அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் மெயினாக இந்த காணொலி. இப்போ இந்த கம்ப்ளைண்ட்டில் ரெண்டு விஷயங்கள் வந்து மெயினாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஃபஸ்ட்டு என்னன்னாக்கா, ஃபஸ்ட்டு லீகாலிட்டி, அது செல்லுமா, இவர் கொடுத்த கம்ப்ளைண்ட் செல்லத்தக்கதா செல்லத்தக்காதா ஃபஸ்ட்டு பார்க்கணும். ரெண்டாவது அதில் இருக்கின்ற சாதக பாதகங்கள் ரெண்டுத்தை பற்றி பேச போதும். இது எடுத்துக்குவாங்க கம்ப்ளைண்ட்னா, எஸ் ஆஃப்கோர்ஸ் இது எடுத்துக்கிட்டாங்க. இவங்க சொல்கிறது வந்து சரவணன்றவர் வந்து ஒரு ஹிந்து முறைப்படி திருமணம் பண்ணி இருக்கின்றார். ஹிந்துன்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ நம்ம எடுத்துக்க வேண்டியது இந்த இவங்க கம்ப்ளைண்ட்ல இவங்க முதல் மனைவின்னு சொல்கிறாங்க. முதல் மனைவின்னு சொல்லும்போது ஹிந்து மேரேஜ் ஆக்ட் பிரகாரம் இவங்க முதல் மனைவியாக இருக்கும்போது இரண்டாவது மனைவி ஒரு திருமணம் செய்து கொண்டாரா கொள்ளவில்லை என்பது நமக்கு தெரியாது. அதெல்லாம் டீட்டெயிலாக இல்லை. அப்படி இருந்ததுனாக்கா ஹிந்து மேரேஜ் ஆக்ட் செக்ஷன் 5 பிரகாரம் சில ஷரத்துக்கள் பிரகாரம் தான் இந்த கல்யாணம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படின்றது இருக்குது. அந்த இதில் என்னன்னாக்கா ரெண்டு பேர் வேலிட் அன்மேரிட் பீப்புளாக இருந்தாகத்தான் கல்யாணம் பண்ண முடியும் அப்படின்றது ஃபஸ்ட்டு சொல்கிறாங்க. இல்லை இவங்களுக்கு குழந்தைகள் இல்லை அப்படின்றதுனால நான் தான் இன்னொரு திருமணம் பண்ணி வைத்தேன் அப்படின்னு நம்ம இவங்க சொல்கிறாங்க. அந்த பெண்ணுக்கு குழந்தை இருக்குது, அதனால் ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் இருந்தோன்ற மாதிரி தான் இவங்க இது வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் அந்த வேர்டிங்ஸை வந்து மென்ஷன் பண்ணி இவங்க கொடுத்துருந்தாங்கனாக்கா அது தீவிரமாக ஆராயப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கும். மேலும் இவங்க வழக்கு இருக்குது, நாங்கள் டைவர்ஸ் போட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பூந்தமல்லி கோர்ட்டில் வழக்கு இருக்குது, வழக்கு நிலுவையில் உள்ளது, அதில் வந்து நான் வந்து மெயின்டெனன்ஸ் கேட்டிருக்கேன், மெயின்டெனன்ஸ் வந்து அவர் இன்னும் நான் கொடுக்கல, வழக்குக்கு நான் 8 வாட்டி ஆஜரானா கூட அவர் 3 வாட்டி தான் வர்றார், 4 வாட்டி வராரு, வழக்கை இழுத்து அடிக்கிறார், அதனால் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு இவங்க கிட்ட இருந்து வழக்கு போட்டதுக்கப்புறமா நான் மெயின்டெனன்ஸ் கேட்டிருக்கேன், எம்சி மெயின்டெனன்ஸ் கேஸு நான் கேட்டிருக்கேன், அதில் வந்து எனக்கு ஜீவனாம்சம் மாதம் வேண்டாம், உங்ககிட்ட இருந்து ஜீவனாம்சம் வராது, அதனால் ஒன் டைம் செட்டில்மெண்ட்டாக எனக்கு கொடுங்க, 40 lakhs நான் கேட்டிருந்தேன், அது வந்து அவர் எனக்கு கொடுக்கல, அது ஒரு பெண்டிங்காக இருக்குது கேஸு. இது இல்லாமல் இப்பொழுது 2-3 நாளாக எங்களை ரொம்ப துன்புறுத்தி வெளியில் தள்ளுறாங்கன்னு அவங்க சில வீடியோ ஆதாரத்தெல்லாம் அவங்க வெளியிட்டிருக்காங்க. இந்த கேஸு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இந்த வழக்கு ஹிந்து மேரேஜ் ஆக்ட் பிரகாரம் எப்படி ட்ரீட் பண்ணப்படும்னாக்கா, பிஹாமி அப்படின்னாக்கா 2 மனைவிகள் ஒரு ஆண் மேரேஜ் பண்ணுறது, இல்லை ஒரு மனைவி ஒரு பெண் 2 ஆண்களை திருமணம் பண்ணிக்கிறது அப்படின்றது தான் பிஹாமி அப்படின்ற டைட்டிலில் வரும். இது சட்டப்படி குற்றமாகும். இவங்க மனைவி ஒத்துக்கிட்டு 2 பேரும் இருந்தாங்க, 2 மேரேஜும் அவர் தெரிஞ்சு தான் பண்ணாங்க அப்படின்னு சொன்னாலும் குழந்தைக்காக இல்லைன்றதுனால குழந்தைக்காக பண்ணாருன்றதுல அந்த இது அடிபட்டு போயிடும். ஆனால் இப்போ இவங்க கொடுத்துருக்க கம்ப்ளைண்ட் வந்து பழைய ஐபிசி இந்தியன் பீனல் கோட் பிரகாரமும் இப்போ இருக்கின்ற பிஎன்எஸ் பாரதிய நியாய சன்ஹிதா இந்த ஆக்ட் பிரகாரம் எப்படி ட்ரீட் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டாங்க. அந்த ஐபிசி இப்போ வைல்ட் அவுட் ரூல்ட் அவுட், அதை விட்டுடலாம். பிஎன்எஸ் செக்ஷன் 82 பிரகாரம் இது கண்டிப்பாக நான் காக்னிசபிள் பெயிலபிள் அஃபென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது போலீஸ்காரர் வாரண்ட் இல்லாமல் இதை விசாரணை பண்ணலாம், ஆனால் விசாரணை பண்ணுவதற்கு கோர்ட் அப்ரோச் பண்ணாங்கனாக்கா பெயில் கிடைக்கும் இவருக்கு. ஸோ BNS 82 பிரகாரம் இது வந்து இந்த வழக்கு விசாரணை பண்ணத்தக்கது. அது பிரகாரம் தான் இந்த விசாரணை பண்ணி என்ன ப்ரூவ் ஆச்சுனாக்கா இவங்களுக்கு என்ன தண்டனைன்றது கிடைக்கும். அதாவது ஒரு இந்து மேரேஜ் ஆக்ட் பிரகாரம் ஒரு மனிதனோ இல்லை ஒரு மனிதையோ ரெண்டு பேரை திருமணம் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணால் அது சட்ட பிரகாரம் தவறு அப்படின்றத சொல்லலாம் தான் இந்த காணொலி. இது வந்து செக்ஷன் BNS பிரகாரம் 82 பிரகாரம் இது இல்லீகல் அப்படின்னு சொல்லி இந்த காணொலி முடிக்கிறேன். நம்மளுடைய மெயின் இன்டென்ஷன் வந்து இந்த கேஸை பற்றி அவங்க என்ன கேஸ் போட்டாங்க, இதை வந்து என்ன நடக்குதுன்றதை பற்றி ஜனங்களுக்கு சொல்லணுன்றது கிடையாது. நம்மளுடைய மெயின் இன்டென்ஷன் வந்து இந்த செக்ஷன் 82 ஆஃப் BNSல என்னென்ன ஷரத்துக்கள் இருக்குது. ஒரு dv case போட்டாங்கன்னா, domestic violence case போட்டாங்கனாக்கா ஒரு உமனுக்கான என்ன உரிமை இருக்குது, ஒரு ஜென்ஸுக்கான என்ன உரிமை இருக்குது. Male and female are equally treated under the law. So இது எப்படி இந்த கேஸ் நடக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த காணொலி. நன்றி, வணக்கம்.